لسانه ويده، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய அல்லாஹ் தஆலாவுடைய மேலான நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமதானுடைய 16வது நாள் தராவீஹுடைய தொழுகை நிறைவேற்றியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தின் பொருட்டினாலும் நம்முடைய இபாதத்துகள் நோன்புகளின் பொருட்டினாலும் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி தந்திடுவானாக. நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகள், பலாய், முசீபத்துகள் அனைத்து விட்டும் பாதுகாப்பு பெற்றவர்களாக, சந்தோஷமாக இறை திருப்தியை பெற்றவர்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திடுவானாக. சங்கைக்குரியவர்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்காக வேண்டி, முஸ்லிம்கள் கலிமா சொன்னதற்காக வேண்டி பிறர்கள் கொடுக்கக்கூடிய தொந்தரவுகளை, தொல்லைகளை பற்றி அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லுகிறான்: ஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஒருவர் கலிமா சொல்லிவிட்டால் மட்டும் போதும், அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, கலிமா சொல்லிவிட்டால் சந்தோஷமாக வாழ்ந்து கொள்ளலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? இல்லை, கலிமா சொன்னால்தான் அவர்களுக்கு பலவிதமான சோதனைகளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். காரணம் என்னவென்றால், அந்த கலிமாவில் அவர்கள் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறார்கள். கஷ்டம் வரும் பொழுது, கலிமா சொன்னதற்காக வேண்டி கஷ்டம் வரும் பொழுது அதில் எந்த அளவுக்கு அவர்கள் பொறுமையோடு இருந்து வெற்றி பெறுகிறார்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டி பல சோதனைகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பதாக சொல்கிறார். அதிலும் குறிப்பாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் நுபுவத்தை ஏலான் செய்ததற்காக வேண்டி பல்வேறு கோணங்களில் வார்த்தைகளாலும் செயல்களாலும் பல தாக்குதல்களை, பல இன்னல்களை அனுபவித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைய தினம் பிறை 17, ரமலானுடைய பிறை 17. அன்றைய தினம் பெரும்பாலான பள்ளிவாசல்களில் பத்ர் சஹாபாக்களை பற்றிய செய்திகளை பேசுவதுண்டு. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு செய்தியும் சேர்த்து பதிவு செய்கிறாங்க. நாம் எந்த அளவிற்கு பத்ர் சஹாபாக்களை பேசுகிறோமோ அதைவிட ஒரு படி மேலாக போய் இஸ்லாத்தின் மீது காழ்ப்புணர்வு கொண்ட, இஸ்லாத்துடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய எத்தனையோ பேர் பத்ரை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம மட்டுமல்ல, பத்ரை பற்றி இஸ்லாத்தின் மீது வெறுப்பை விதைக்கக்கூடியவர்களும் பேசுகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், இஸ்லாம் இந்த பத்ரின் மூலமாகத்தான், அந்த பத்ரில் நடந்த கொலைகளின் மூலமாகத்தான் முன்னேறியது என்ற அளவிற்கு பேசக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு அந்த ஒரு கோணத்தில் மட்டும் பேச தருகிறது. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் 13 வருடங்கள் என்னவெல்லாம் அவர்கள் அனுபவித்தாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னொரு செய்தியை பதிவு செய்யறாங்க. அங்க பத்ர் போர் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை பற்றி சொல்லும் பொழுது, அது போருக்கான சூழ்நிலை அல்ல, முஸ்லிம்களை எதிர்த்து வரக்கூடிய வியாபார கூட்டத்தை தடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருக்கும் பொழுது பல விதமான தொந்தரவுகளை கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய மனைவியோடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளோடு ஹபஷாவிற்கு 70 பேர் கொண்ட கூட்டத்தோடு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அளவிற்கு தொந்தரவு கொடுத்தாங்க. மக்களை வாழ முடியாத அளவுக்கு. அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பிறகு சில விஷயங்கள், காபிர்களை பொறுத்தவரையில், மக்கத்து காபிர்களை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்கிருந்தாலும் பிடிக்காது. ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எங்களுடைய மார்க்கத்தை இழிவுபடுத்தி பேசுறாங்க, அதனால நாங்க எதிர்க்கிறோம். சரி, உங்க ஊரை விட்டு போயாச்சு, ஹபஷாவுக்கு போனாங்க. ஆனால் ஹபஷாவுக்கு போயும் கூட அங்க வாழ விடாத ஒரு சூழ்நிலை, அங்கேயும் போய் தொல்லை கொடுத்தாங்க. வரலாறுகளில் இப்படியும் ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு போனதற்கு பிறகு அங்கு இருப்பவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக வேண்டி மக்காவிலிருந்து சில இளைஞர்கள் புறப்பட்டு மதீனாவுக்கு போய் அங்க இருக்கிற தோட்டங்களை, அன்சாரி சஹாபிகளுடைய தோட்டங்கள் இருக்கு இல்லையா, தோட்டத்தை எரிச்சிட்டு வந்துருவாங்க. எதுக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. இப்படி பல்வேறு கோணங்களில் அவர்கள் தாக்கப்படும் பொழுது அவர்களுக்கென்று அல்லாஹ் தஆலா கொடுத்த அனுமதி, நீங்கள் போர் செய்யலாம்னு சொல்லி 13 வருஷங்கள் இன்னொரு காரணத்தை எழுதுறாங்க. 13 வருஷம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருக்கும் பொழுது எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டலை, எந்த ஒரு சண்டையும் போடலை.
மதீனாவுக்கு வந்து ஒரு வருஷத்துல சண்டை அப்படின்னா என்ன காரணங்கிற போது எழுதுறாங்க, மக்காவில் இருக்கும் பொழுது ஹரம் ஷரீஃபை கண்ணியப்படுத்துவதற்காக ரசூலுல்லாஹ் அங்க சண்டை போடல. ஒருவேளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த இடத்திலேயே தாயிஃப்ல கேட்டாங்க இல்லையா ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நீங்க சொன்னா இரு மலைகளுக்கு மத்தியில வச்சு இவங்களை நசிக்கிறேன். அதுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல. காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அங்க இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த இடங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியை விரும்பினார். இன்னும் சொல்ல போனா காபிர்களுடைய தொல்லை யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களோ அவங்களை எல்லாம் எதிர்த்து நிற்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா பெரிய ஒரு சஹாபி, அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சபையில உமர் ரலியல்லாஹு தஆலா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் ஒரு பெண்மணி வர்றாங்க. அந்த பெண்மணி வந்த உடனே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு எந்திரிச்சு நின்னுட்டாங்க. எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கறாங்க, ஹலீஃபா எந்திரிச்சு நிக்கிறாங்களே அப்படின்னு. அந்த பெண்மணி வந்தவுடன் தன்னுடைய மேலே இருந்த துண்டை விரிச்சு உட்கார வச்சாங்க அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு. அப்படி உட்கார வைக்கும் பொழுது அந்த இடத்துல சையதுனா உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க போனதுக்கு பிறகு கேட்குறாங்க, ஹலீஃபா அவர்களே, ஏன் இந்த பெண்ணுக்கு இவ்வளவு கண்ணியம் கொடுத்தீங்க, அதுவும் உங்களுடைய துண்டை விரிச்சு உட்கார வைக்கக்கூடிய அளவிற்கு அவங்க என்ன பெரிய ஆள் அப்படின்னு கேட்கும் பொழுது சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னை விட சிறந்த ஒரு மனிதருடைய பிள்ளை, என்னை விட அந்தஸ்தில் உயர்ந்தவருடைய மகள், அவர் வரும் பொழுது கண்ணியம் கொடுப்பது எனக்கு கடமை. அப்ப கேட்குறாங்க, யார் இது அப்படின்னு. அப்ப சொன்னாங்க, சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகள். யார் அது? உஹதுடைய போரில், உஹது போரில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாலாபுறமும் சுத்தி சுத்தி வந்து உஹதுடைய போரில் ஷஹீதானவர்கள். என்னுடைய ரசூலை பாதுகாக்கிற பாக்கியத்தை பெற்ற அந்த அவர் அவருடைய மகளை கண்ணியப்படுத்துவது எனக்கு கடமை. அதுக்கு முன்னாடி உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நாங்கள் எல்லாம் உங்களை தானே பெரிய ஆள் நினைச்சிருக்கிறோம், சஹாபாக்கள்ல பெரிய ஆள் யார் அப்படின்னா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர்களிடத்திலிருந்து எண்ணம் என்ன? யார் ரசூலை பாதுகாக்கிறாரோ அவர் என்னை விட உயர்ந்தவர் நினைச்சாங்க அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்கால தவாஃப் செய்யறதுக்காக, உம்ரா செய்யறதுக்காக வேண்டி போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்போ அங்க இருக்கிற உமையத் இப்னு கலஃப் உமையத் பின் ஹலஃப் யார் அப்படின்னு சொன்னா பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய எஜமானர். அப்படி இருந்தும் கூட சில வியாபார ரீதியான தொடர்புகள் இவங்களுக்கு இருந்தது. அந்த வியாபார ரீதியான தொடர்புகளில் இவங்க போகும் பொழுது, மக்காவுக்கு போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக வேண்டி மதீனாவாசிகள் அனைவரையும் புறக்கணிச்சாங்க. இப்போ இவங்க வர்றதுனால எங்க தங்குறாங்க அப்படின்னு சொன்னா உமையத் பின் ஹலஃபுடைய வீட்டில் தங்குறாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நான் தவாஃப் செய்யணும், உம்ரா செய்யணும் அப்படின்னா. அப்ப உமையத் பின் ஹலஃப் சொன்னா மதியான நேரத்துல உச்சியில இருக்கும், சூரியன் உச்சியில இருக்கும் பொழுது நீங்க போய் தவாஃப் செய்யுங்க, அப்ப யாரும் வரமாட்டாங்க. நீங்க மற்ற நேரத்துல போய் தவாஃப் செஞ்சீங்கன்னா உங்களை பார்த்தா பிரச்சனை ஆயிரும். அப்படி சொல்லும் பொழுது சரி உச்சியில இருக்கும்போது போறாங்க, பிரச்சனை வேணாம். தவாஃப் செஞ்சுட்டு இருக்கும்போது இடையில வந்து அபூ ஜஹில் வந்து நின்று சொன்னா, யார் இது? எங்களை எதிர்க்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து விட்டு எங்களுடைய ஊரில் சந்தோஷமாக நிம்மதியாக தவாஃப் செய்கிறதா, அதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லி நின்னான் அபூ ஜஹில். சண்டை பெருசாகுது, சத்தம் பெருசாகுது. அப்ப அந்த இடத்தில் உமையத் பின் ஹலஃப் வந்தோடனே சொன்னா, இங்க சத்தம் போடாத, பிரச்சனையாயிரும், சண்டை வேணாம் அப்படின்னு. இப்போ மறுபடியும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சண்டை வரும், அதாவது இங்க இந்த இடத்துல எனக்கு தவாஃப் செய்யறதுக்கான அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஷாமுக்கு போறதுக்கு மதீனா தான் வழி. ஷாமுக்கு வியாபார ரீதியாக போறதுக்கு மதீனா தான் வழி. சுத்தியும் போகலாம், பஹ்ரைன் வழியெல்லாம் போகலாம், ஆனா ஜித்தா அந்த மாதிரி இடத்து வழியாக போகலாம், கடல் வழியா. ஆனா ஷார்ட்கட் என்ன, பைபாஸ் என்ன அப்படின்னு சொன்னா மதீனா. அது நான் மதீனாவை கடந்து போவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த இடத்துல எனக்கு தவாஃப் செய்யறதுக்கான அனுமதி கிடைக்கலன்னு சொன்னா மதீனா பக்கம் யாரும் போக முடியாதுன்னா. பதிலுக்கு அவன் சொன்னா, உமையத் பின் ஹலஃப், சண்டை வேணாம், நீ என்னுடைய அரவணைப்புல இருக்கிற, நான் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னு பதிலுக்கு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உன்னை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. உமையத் பின் ஹலஃப் பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, நீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படையோடு வந்து போர் செய்வாய், உன்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை செய்வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படையினால் நீ கொல்லப்படுவாய் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு. இதை கேட்ட உடனே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அது நேரா வீட்டுக்கு போனான்.
அந்த சபையில வச்சு ஒரு வார்த்தையை சொன்னா, நான் இதுவரைக்கும் வாழ்நாளில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூட பொய் சொல்லி பார்த்ததில்லை, இந்த வார்த்தையை அவங்க சொன்னாங்களா? திருப்பி கேட்கறான், பயத்துல கேட்கறான். ஆமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கேட்டேன். நேரா வீட்டுக்கு போயிட்டான். மனைவி இடத்துல போய் சொல்றான். மனைவி சொல்லுகிறார்கள், நான் இதுவரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்லி கேட்டதில்லை, அதனால நீ போருக்கு போயிடாதன்னா, மதீனா பக்கம் போயிடாதன்னா. அப்படி இருந்தும் கூட இந்த விஷயம் தெரிந்திருந்தும் மௌத்து எப்படி நம்மளை இழுத்துட்டு போகும் தெரியாது. அவனை அபூஜஹலுடைய ரூபத்தை வந்து இழுத்துட்டு போச்சு. அபூஜஹல் வந்து சொன்னா, வாங்க போலாம் போறது அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னா, அது உண்மையா சொன்னா, இல்லை நான் வரமாட்டேன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்கிறான், நீங்க வரலன்னு சொன்னா யாருமே வரமாட்டாங்க, மக்காவுடைய பெரிய தலைவர் நீ தான் அப்படின்னு ஏற்றி விட, அந்த பெருமை நீ தான்ப்பா அப்படின்னா முடிஞ்சு போச்சு எல்லாமே. அந்த பெருமையை கொடுத்த உடனே அவனை இழுத்துட்டு போயிடுச்சு. சரி, நம்ம தான் பெரியார், நம்ம தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டான். அந்த இடத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய களத்தில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு சஹாபி உமையாட்ட போர் செஞ்சுட்டு இருக்கிறான். போர் செய்யும் பொழுது வீழ்த்தப்பட்டவுடன் கீழே விழுந்து கிடக்கிறான். அவனை ஒரு வெட்டு வெட்ட போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து நிறுத்தினாங்க, வெட்டாதீங்கன்னா. அடுத்த வார்த்தை சொன்னாங்க, பிலாலை கூப்பிடுங்க. யார? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட சொன்னாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய எஜமானனாக இருந்தவன் அவனுடைய பிடியில் நீ இருக்கும் பொழுது என்ன பண்ணானோ அதை நீ பண்ணுங்க அப்படின்னா. என்ன பண்ணானா, பெரிய ஒரு ட்ரம் மாதிரி, அந்த ட்ரம்முக்குள்ள உள்ள போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அடைச்சு வைக்கிறது. நம்ம சாதாரணமாக ஃபேன் இல்லைன்னா இருக்க முடிய மாட்டேங்குது. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லா, அதுவும் மக்காவுடைய வெயில்ல, ஒரு நாள் முழுக்க காத்தே போகாத ஒரு இடத்துல அடைச்சு போட்டு வைக்கிறோம் அப்படின்னா இப்படி இருக்கும். அவ்வளவு அதாபுகளை தொந்தரவுகளை கொடுத்தவன். அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய அதாபுக்கு உனக்கு அவன் செஞ்சதுக்கு நீ பழி, அதாவது பழி தீர்த்துக்கோங்க சொன்னாங்க. அவனை வீழ்த்தியவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா. இப்படி பல செய்திகள் பத்ர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பல செய்திகளை நாம் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய உதவி இறங்கியதும் பத்ரில் தான். நாம் பொதுவாக இப்படி சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதாவது அவங்க சொல்ற மாதிரி வாள் மூலமாக தான் இஸ்லாம் வளர்ந்துச்சு அப்படிங்கிறது இல்லை. இன்றைய சூழ்நிலையை நம்ம நினைச்சு பார்ப்போமே. மதீனாவுக்கு அவங்க வந்தா தோட்டத்தை எரிச்சிடுறாங்க. மதீனாவுங்க அவங்க கடந்து போனா வியாபாரத்துக்கு போயிட்டு வரும் பொழுது வர்ற செல்வத்தை முஸ்லிம்களை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க.
இதே ஒரு நாடு, அந்த நாட்டில் சிலருக்கு அச்சுறுத்தல், அவங்க வந்தா பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சா என்ன ஆகுங்க, தடை பண்ணிடுவாங்க. அமெரிக்கால இன்னைக்கு, அதாவது நேற்றைய தினம் ஒரு நாடு 40 நாடுகளை தடை போட்டு வச்சிருக்கிறான். 40 நாட்டுக்காரன் உள்ள வரக்கூடாது. இன்னும் லிஸ்ட் பெருசா போகுது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல செஞ்ச முயற்சி என்னன்னு சொன்னா, காபிர்கள் முஷ்ரிக்குகள் வியாபாரத்துல அந்த லாபத்தை எடுத்து நம்மளை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. அந்த வியாபாரத்தை தடுக்கணும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்படி வரும் பொழுது சில பேர் இப்படியும் பேசுறது உண்டு, கேட்ட விஷயம், அதாவது பயணத்துக்கு போறாங்க, அதை எப்படி தடுக்கலாம், ஒரு வழியா போகும்போது பொது வழி, அதை எப்படி தடுக்கலாம்? அதே கேள்வி ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டு மூலமா பிரச்சனை இருக்குன்னு வரும்போது அந்நிய நாட்டுடைய விமானம் உங்களுடைய ஏர்லைன்ல கிளாஸ் ஆனா என்ன ஆகும்? முடிச்சிருவாங்க, சுட்டு முடிச்சிருவாங்க, கேள்வியே கிடையாது. இவ்வளவு விஷயங்களை பேசுற, அதாவது நாட்டுடைய பாதுகாப்புன்னு சொல்லி பேசுற இவங்க தான் என்ன பண்றாங்க, இஸ்லாத்துடைய அந்த விஷயங்களை முஸ்லிம்கள் செய்த அந்த தற்காப்பு நடவடிக்கைகளை இப்படி மாற்றி பேசுறாங்க. அல்லாஹ் தாலா நம்ம மீது சுமத்தப்படக்கூடிய பழிகளை நீக்கி இஸ்லாமை பற்றிய சிந்தனையை, புரிதலை பொது மக்களுக்கு, பொது ஜனங்களுக்கு அல்லாஹ் தாலா நல்ல முறையில் தந்திடுவானாக. நாம் இன்றளவிலும் இஸ்லாத்தில் இருக்கிறோம், முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், பிறை 17 அன்று பத்ர் சஹாபாக்கள் 313 பத்ர் சஹாபாக்கள் போர்க்களத்தில் குதித்து தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இஸ்லாத்தை காத்ததினால் தான் நாம் இன்றைக்கு முஸ்லீமாக இருக்கிறோம். அந்த பத்ர் சஹாபாக்களுடைய அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக நாளைய தினம் இதே போன்று அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த உதவிகள் என்ன, அதன் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உம்மத்தும் அடைந்த நன்மைகள் என்ன என்பதை பற்றிய சில விஷயங்கள் பேசப்படும். அதுக்கு அடுத்ததாக அதை தொடர்ந்து அவருடைய பெயர் நாமங்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது ஷுஹதாக்களை மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படி மரணிக்காமல் இன்றளவிலும் ஹயாத்தோடு இறைவனுடைய அனுமதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களை வசீலாவாக வைத்து அவர்களுடைய பெயர் நாமங்களை ஓதி துவா செய்யப்படும். அந்த துவாவில் கலந்து கொண்டு பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் எப்படி நாம் ஒன்று கூடி இருக்கிறோமோ அதே போன்று நாளை மறுமையில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் தஆலா ஒன்று கூட்டி அருள்வானாக என்ற நல்ல துஆவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன்.